A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Vijay உங்க Vijay உயிர் என்ன வரனா, உங்க Vijay உங்க Vijay எளியவன் குரல் தான். உங்க Vijay உங்க Vijay தனியால் இல்ல கடல் தான். உங்க Vijay உங்க Vijay எளியவன் குரல் தான். உங்க Vijay உங்க Vijay தனியால் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay கடந்த 13ஆம் தேதியன்று திருச்சி, அரியலூர் மாவட்டங்களில் பிரச்சாரத்தை தொடங்கினார். இந்நிலையில் 20ஆம் தேதியன்று நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். நாகப்பட்டினத்தில் புத்தூர் ரவுண்டானா பகுதியில் Vijay உரையாற்ற காவல்துறை அனுமதி அளித்து இருந்த நிலையில் அந்த பகுதியில் உயர் மின்னழுத்த கம்பிகள் இருப்பதால் அருகிலுள்ள அண்ணா சிலை சந்திப்பில் Vijay உரையாற்ற அனுமதி வழங்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட காவல்துறையினர் அண்ணா சிலை சந்திப்பில் 35 நிமிடங்களில் Vijay உரையை நிறைவு செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்கின்ற நிபந்தனையுடன் அனுமதி அளித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் ரோட் ஷோ நடத்தக்கூடாது, பொதுமக்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது, போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது என 20 நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து புறப்படும் தவெக தலைவர் Vijay வான்வழி மார்க்கமாகவோ அல்லது தரைவழி மார்க்கமாகவோ வாஞ்சூர் ரவுண்டானா பகுதிக்கு வந்தடைவார். அங்கிருந்து பிரச்சாரம் நிகழ்த்துமிடம் 11 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வாஞ்சூர் ரவுண்டானா பகுதியில் விஜய்க்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளிக்க உள்ளனர். பின்னர் வாஞ்சூர் ரவுண்டானா பகுதியிலிருந்து பிரச்சார வாகனத்தில் ஏறும் Vijay அங்கிருந்து நாகூர் அரசு தொழில் பயிற்சி நிலையம், வலிவலம் தேசிகர் பாலிடெக்னிக் வந்தடைந்து வடகுடி சாலை வழியாக தேசிய நெடுஞ்சாலை சென்று பின்னர் புத்தூர் அண்ணா சிலை 3 வழி சாலை சந்திப்பில் காலை 11 மணியளவில் உரை நிகழ்த்தவுள்ளார். நாகையில் பிரச்சாரத்தை முடித்த பின்னர் Vijay பிரச்சார வாகனத்திலேயே திருவாரூர் நோக்கி புறப்படவுள்ளார். திருவாரூர் செல்ல பைபாஸ் மற்றும் ஊர் வழியாக என்று 2 வழிகள் உள்ள நிலையில் Vijay கீழ்வேளூர், சோழிங்கநல்லூர், கண்ணூர் என்று ஊர் வழியாக திருவாரூர் செல்ல திட்டமிட்டுள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் நகராட்சி அலுவலகம் அருகில் தெற்கு வீதி என்கின்ற இடத்தில் மாலை 3 மணியளவில் Vijay உரையாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. தொண்டர்களின் கூட்டத்தை சமாளித்து திட்டமிட்ட நேரத்திற்கு உரையாற்றும் இடத்திற்கு Vijay சென்றடைவாரா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் பரப்புரையை முடித்துவிட்டு Vijay அன்று இரவே சென்னை திரும்புகிறார். முன்னதாக நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை என்று 3 மாவட்டங்களில் Vijay உரையாற்ற திட்டமிடப்பட்டு இருந்தது. கடந்த வாரம் திருச்சி மற்றும் அரியலூரில் நடந்த பிரச்சாரத்தில் எதிர்பார்த்ததை விட தொண்டர்களின் கூட்டம் கூடியதால் பிரச்சாரம் தொடங்க தாமதமானது. இதனால் பெரம்பலூரில் Vijay உரை நிகழ்த்தாமல் சென்னைக்கு திரும்பினார். இதனைத் தொடர்ந்து Vijay தலைமை கட்சி நிர்வாகிகளோடு கலந்தாய்வு செய்து ஒரு நாளில் 3 மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்வதிலிருந்து 2 மாவட்டமாக மாற்றம் செய்ததும் குறிப்பிடத்தக்கது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் மகேந்திரன்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.